இந்த 2026-ல் சிம்ம ராசிக்காரங்க பணக்காரங்க ஆகணும்னா என்ன செய்யணும்?
ஆஸ்ட்ரோ தமிழா நேயர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த சிம்மராசிக்காரங்களை எடுத்துட்டீங்கனாலே எல்லாருக்கும் ஒரு பயம், கோபக்காரங்களா இருப்பாங்களோ, இவங்கெல்லாம் ரொம்ப கோபக்காரங்களோ. இது எப்போ தெரியுமா இந்த பிரச்சனை வருது? பொருத்தம் பார்க்க வரும்போது என்கிட்ட வர்றாங்க, சார் சிம்மராசி அதனால கொஞ்சம் யோசிக்கிறோம். நல்ல குணவான்கள், தர்மம் இந்த உலகத்துல இன்னும் இருக்குன்னா அதுக்கு காரணம் சிம்மராசிக்காரங்க. தனக்கு இல்லைனாலும் கொடுத்து பழகின ஜாதி, அற்புதமான ராசி சிம்மராசி. இந்த சிம்மராசிக்காரங்களை வந்து பாராட்டணும்னா இந்த வருஷம் பூரா பாராட்டிட்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு அற்புதமான நல்ல மனம் படைத்தவர்கள். சரி ரைட்டு, நல்ல மனசை வச்சு என்ன சார் பண்ண முடியும்? பஸ் டிக்கெட் கூட வாங்க முடியாது சார். ஆனால் பணம் வேணும். இந்த பணம், அந்த பணத்திற்கு காலபுருஷ அஞ்சாம் அதிபதியில் பிறந்த நீங்க மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம் வரைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு பணம் வேணும். உங்களுக்கு தனகாரகன் யாரு அப்படின்னு கேட்டா புதன். பொதுவா நான் சொல்றேன், யாருக்காவது படிப்பு செலவுக்கு பணம் கொடுத்து பாருங்க. சார் என்னால் 100 ரூபா கொடுக்க முடியும் சார், கொடுத்து பாருங்க, தன விருத்தி ஆகும். இது வந்து உங்களுக்கு ஒரு விசேஷம். என்ன புதன் சார் படிப்பு செலவுக்கு போய் 100 ரூபாய் கொடுத்தா தப்பா நினைப்பாங்க சார், வேண்டாம். படிக்கும் பொருள்கள், ஒரு பென்சில் பாக்ஸ், நிறைய பேர் வீட்டில் குழந்தைங்களுக்கு பர்த்டே வருது, அப்போ சாக்லேட் வாங்கி கொடுக்காம கடலை மிட்டாய் வாங்கி தராம படிக்கும் பொருள்கள், எழுதும் உபகரணங்கள், அதை தர்மமாவோ தானமாவோ கொடுத்தா அது ஒரு விசேஷம். இதனால என்ன சார் என் குடும்பத்துல நல்லது நடக்கும்? தன வரவு அதிகமாகும். இது ரொம்ப சின்ன சிம்பிள் பரிகாரம். இது வந்து பயனுள்ளதாகவும் இருக்கும், அது மிகப்பெரிய வெற்றிகரமாகவும் இருக்கும். உங்களுக்கு பாருங்க, தன வரவு அதிகரிப்பதற்கு எழுது பொருள்கள் வாங்கி தானம் பண்ணுவது ஒரு பாயிண்ட். இவர்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பச்சை வண்ணமுடையவர் புதன் பெருமாள். இவர்கள் பெரும்பாலும் பெருமாள் பக்தர்களாக இருப்பார்கள். அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பச்சை வண்ணம், ஒரு தண்ணி குடிக்கிற பாட்டிலு, கர்ச்சீப்பு, இந்த கையில பார்த்தீங்கன்னா கயிறு கட்டிப்பாங்க, இதெல்லாம் பச்சை வண்ணம் உங்களுக்கு அடிஷ்னல் சப்போர்ட் கொடுக்கும். நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் சார் பச்சை கலரை யூஸ் பண்ணா இதுல நல்ல டெவலப் வருமானு? யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில தனஸ்தானம் வலுப்படைவதற்கு இந்த புதனினுடைய அனுகிரகம் வேணும். இன்னொன்னு, இறை அனுபவ பரிகாரம். இறை அனுபவ பரிகாரம் அப்படின்னு கேட்டா, புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் சிம்மராசிக்கு தனாதிபதியாக வர்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில குழந்தைகளினுடைய பெயரை, சில பேருக்கு விக்னேஷன் பேர் வச்சிருவாங்க, விக்கி விக்கின்னு கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடாதீங்க. உங்களுடைய நாக்கு சரளமா பேச ஆரம்பிச்சா பணவரவு தாராளமா இருக்கும். நாக்கு தான் தனம். அது வந்து இறைவனினுடைய அக்னி நாக்குன்னு சொல்றாங்க. அதனால வந்து குழந்தைங்களுக்கு பேர் வச்சிருக்காங்க, ராமசாமி, ராமு அப்படின்னு கூப்பிடுவாங்க. அப்படிலாம் கூப்பிடாதீங்க. நான் சொல்றது குழந்தைங்க மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் பேரை சுருக்காமல். இதுக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்நேக வார்த்தைன்னு பேர். நீங்க யாரையெல்லாம் முழு பேர் சொல்லி கூப்பிடுறீங்களோ அவர்களால் உங்களுக்கு தனவரவு அதிகமாகும். ஒரு பேர் வந்து ஃபுல் பேர் சொல்லி கூப்பிடுங்க. அருணாச்சலம் அப்படின்னு சொன்னா அருணாச்சலம்னு கூப்பிடுங்க. அருணே இங்க வா அப்படின்னு கூப்பிடாதீங்க. ஒருவருடைய பெயரை முழுமையாக உச்சரிப்பது பெயரியல் சாஸ்திரப்படி உங்களுக்கு தனவரவை கொடுக்கும். சிம்மராசிக்கு நீங்க இந்த நான் சொன்ன இந்த 3 விஷயத்தையும் பண்ணி பாருங்க. 2026-ல நீங்க கொடுக்க வேண்டிய கடனும் கிளியர் ஆயிடும், இருப்பும் அதிகமாயிடும். வாழ்த்துக்கள்.
நீங்களும் இந்த வருஷம் பணக்காரங்க ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ தொடர்ந்து சுவாரஸ்யமான ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம ஆஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.